கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி பதினைந்தாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு மூன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு. திதி சுக்லபக்ஷ தசமி காலை ஒன்பது பன்னிரண்டு வரை, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சதயம் மாலை ஆறு இருபது வரை, அதன் பின்னர் பூரட்டாதி. யோகம் துருவம் காலை இரண்டு ஒன்பது வரை, அதன் பின்னர் வியாகாதம். கரணம் கரசை காலை ஒன்பது பன்னிரண்டு வரை, அதன் பின்னர் வனசை இரவு எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஒன்பது முதல் ஆறு மூன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆறு ஐம்பத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. அமிர்த காலம் காலை ஏழு இருபது முதல் எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பது முதல் ஐந்து பதினெட்டு வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஐந்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆறு ஏழு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை. ரவியோகம் காலை ஆறு மூன்று முதல் பிற்பகல் இரண்டு இருபத்தி எட்டு வரை. திரிபுஷ்கர யோகம் நவம்பர் இரண்டாம் தேதி காலை இரண்டு நாற்பது முதல் காலை ஆறு மூன்று வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கும்பம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் பத்து இருபத்தி ஐந்து வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று பதினெட்டு முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. குளிகை காலை ஆறு ஆறு முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை. சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை. பரிகாரம் தயிர்.
சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை. காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருஹோரை. மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும்.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே
விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே ஷரத் ரிதௌ துலா மாசே சுக்லபக்ஷே தசம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் ஏகாதஸ்யாம் வாசர ஸ்திர வாசர யுக்தாயாம் சதபிஷ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் பூர்வபத்ரபத துருவ நாம யோகயுக்தாயாம் கரஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வணிஜ.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம்.
சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம், குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம், கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.